என் புருஷன் சாவுக்கு எனக்கு நீதி வேணும். நானும் என் பிள்ளையும் இப்போ நடு தெருவில் நிற்கிறோம்.
காவு வாங்கிய ரகசிய வேலி, குழந்தையுடன் கதறும் மனைவி, என் புருஷன் சாவு அவனாலதான், கைம்பெண் எடுத்த சபதம்.
அவனை கைது பண்ணாதான் என் புருஷனை நான் கையில் வாங்குவேன், இல்லைன்னா நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே அமைந்துள்ளது குள்ளப்ப கவுண்டன்பட்டி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணகுமார். 35 வயதான இவர் குள்ளப்ப கவுண்டன்பட்டி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதி தோட்டத்தில் கூலி வேலை செய்து வந்துள்ளார். இவரது மனைவி ஆனந்தி. இந்த தம்பதிக்கு ஒரு வயதில் ஆண் குழந்தை ஒன்று உள்ளது. இந்த நிலையில் கடந்த மே 15ஆம் தேதி கிருஷ்ணகுமார் எப்போதும் போல வேலைக்கு சென்றுள்ளார். அப்போது தண்ணீர் எடுக்க கிருஷ்ணகுமார் பரிமளா என்பவரின் தோட்டத்தின் வழியாக சென்றுள்ளார். அங்கு சட்டவிரோதமாக மின்வேலி அமைக்கப்பட்டு இருந்துள்ளது. ஆனால் எந்த ஒரு எச்சரிக்கை பலகை கூட இல்லாமல் மின்வேலி இருந்ததால் சாதாரண இரும்பு வேலி என்று நினைத்து கொண்டு கிருஷ்ணகுமார் அதனை கடக்க முயற்சி செய்திருக்கிறார். அப்போது பரிமளா தோட்டத்தில் அமைந்திருந்த மின்வேலியில் இருந்து உயர் அழுத்த மின்சாரம் தாக்க கிருஷ்ணகுமார் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். உடனே அங்கிருந்தவர்கள் நடந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் மின்சாரம் தாக்கி இறந்த கிருஷ்ணகுமாரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக தேனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் சட்டவிரோதமாக மின்வேலி அமைத்து உயிரிழப்பிற்கு காரணமான குற்றவாளிகளை போலீசார் சம்பவம் நடைபெற்று 4 நாட்களாகியும் கைது செய்யவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் சட்டவிரோதமாக தோட்டத்தை சுற்றி அமைக்கப்பட்ட மின்வேலியால் இறந்த கிருஷ்ணகுமாருக்கு நீதி வேண்டுமென கிருஷ்ணகுமாரின் உறவினர்கள் தேனி அரசு மருத்துவமனையின் பிரேத பரிசோதனை அறையின் முன்பாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து 4 நாட்களாகியும் இதுவரை குற்றவாளியை கைது செய்யாமல் உள்ளனர் எனவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அரசு உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் எனவும் போராட்டத்தில் கோரிக்கை வைத்தனர். இதனிடையே நடந்த சம்பவம் குறித்து கண்ணீருடன் பேசிய மின்வேலியில் சிக்கி உயிரிழந்த கிருஷ்ணகுமாரின் மனைவி ஆனந்தி, வேலைக்கு சென்ற இடத்தில் என் கணவருக்கு இப்படி நடந்துவிட்டது. இதனால் நானும் எனது பிள்ளையும் வாழ்வாதாரம் இன்றி நடுத்தெருவில் நிற்கிறோம். போலீசார் குற்றவாளிகளை கைது செய்தால்தான் நான் எனது கணவரின் உடலை வாங்குவேன். என் கணவரின் மரணத்திற்கு நீதி வேண்டும் என்று கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தது காண்போரை கண்கலங்க செய்தது. ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் காவல்துறையினர் போராட்டத்தை கையில் எடுத்த பிறகே வழக்கு பதிவு செய்ததாக குற்றம் சாட்டுகின்றனர். மரணத்திற்கு நீதி கேட்டு 4 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள். இது குறித்து அவர்கள் பேசுகையில், மின்சாரத்துறையுடன் கூட்டு சேர்ந்து சட்டவிரோதமாக மின்வேலி அமைத்ததால் ஒரு உயிர் பிரிந்துள்ளது. ஆனால் போலீசார் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யாமல் குற்றவாளிகள் தப்பும் வகையில் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். இருப்பினும் குற்றவாளிகளை இன்னும் போலீசார் கைது செய்யவில்லை. தொழிலாளியின் மரணத்தில் தோட்ட உரிமையாளருக்கு ஆதரவாகவும் பட்டியல் சமூகத்திற்கு எதிராகவும் காவல்துறை நடந்து கொள்கிறதா என்று போராட்டக்காரர்கள் கேள்வி எழுப்பினர். விரைந்து போலீசார் சம்பந்தப்பட்டவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கும் வரை எங்களது போராட்டம் தொடரும் எனவும் அடுத்த கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராடப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே சட்டவிரோத மின்வேலியில் சிக்கி வாலிபர் உயிரிழந்த நிலையில் போலீசார் குற்றவாளியை கைது செய்யாததால் 4 நாட்களாக உறவினர்கள் உடலை வாங்காமல் நீதி கேட்டு போராட்டம் நடத்தி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் ஆனந்தி. என் கிருஷ்ணகுமார் எங்கள் வீட்டுக்காரரு. எனக்கு ஒரு 1.5 வயசில் குழந்த இருக்குது. வேலைக்கு போனார். வேலைக்கு போன இடத்துல தண்ணி மொக்க போகிறப்ப அந்த வேலியில் மின்சாரம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் மின்சாரம் வந்து கையில் பட்டு இறந்துட்டாரு. எனக்கு நீதி வேணும். என் புருஷன் சாவுக்கு எனக்கு நீதி வேணும். நானும் என் பிள்ளையும் இப்போ நடு தெருவில் நிற்கிறோம். என் புருஷன் சாவுக்கு எனக்கு நீதி வேணும். அவனை கைது பண்ணாதான் என் புருஷனை நான் கையில் வாங்குவேன். இல்லைன்னா நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.